நம்ம சென்னையில் ரவா இட்லி அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. இங்கே கிடைக்காத சுவையில் ரவா இட்லி எனக்கு மைசூரில் கிடைச்சிது. அதுவும் ரவா இட்லி கண்டுபிடிச்ச எம்டிஆர் ஹோட்டலில் ரவா இட்லி சாப்பிட்றதுனா சும்மாவா? இரண்டாம் உலகப் போர் நடந்த நேரத்தில் அரிசிக்கு ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சாம். எல்லா ஹோட்டல்லையும் இட்லிக்கு தான் அதிகமான டிமாண்ட். என்ன செய்யலான்னு யோசித்த எம்டிஆர் உரிமையாளர் ரவா இட்லியை கண்டுபிடிச்சிருக்காரு. அது இன்னைய வரைக்கும் பாப்புலராக இருக்குது. அதே மாதிரி எனக்கு எம்டிஆர் ஹோட்டல் பிசிபேலாபாத்தும் ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஊரில் பிசிபேலாபாத் நல்லா காரமாக இருக்கும். ஆனால் பிசிபேலாபாத்தோட பிறப்பிடமான கர்நாடகாவில் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு நல்ல சுவை தான். டூர் போகிற இடத்துல அந்த ஊரோட சாப்பாட்டு சுவையை தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை தானே? பெங்களூருக்கு எப்போ போனாலும் எம்டிஆர் விசிட்டு கட்டாயமாக உண்டு. அதே பழக்கம் மைசூர் விசிட்லேயும் தொடர்ந்தது. மைசூரில் ஒரு எம்டிஆர் ஹோட்டல் உண்டு. நான் ரீசெண்டாக மைசூர் போனப்போ ஜெயலட்சுமிபுரம் பகுதியில் இருக்கிற எம்டிஆருக்கு போனேன். முதல் ஆர்டரே பிசிபேலாபாத்து தான். சுட சுட வந்தது பிசிபேலாபாத். ஆஹா, பார்க்கவே அவ்வளோ அழகாக அமக்கலமாக இருந்தது. பிசிபேலாபாத் நல்லா சிவப்பு கலரில் இருக்குது. அதுக்காக ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க. சின்ன வெங்காயம், கேரட், பீன்ஸ், தக்காளி இப்படி நிறைய காய் வகைகளை போட்டிருந்தாங்க. கூடவே வெங்காய பச்சடியும் ஒரு கப்பு நிறைய நெய்யும் கொடுத்தாங்க. அப்புறமா ஒரு கப்பு காரா பூந்தியும் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன, நெய் கப்பை அப்படியே பிசிபேலா மேலே கவுத்து வெங்காய பச்சடியும் காரா பூந்தியும் சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். பெங்களூர் மைசூரில் மற்ற ஹோட்டலில் கிடைக்கிற பிசிபேலாபாத்துக்கும் எம்டிஆர் பிசிபேலாபாத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. எம்டிஆரில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும், லேசாக ஒரு காரமும் இருக்கும். ஒரு பிளேட் பிசிபேலாபாத் 115 ரூபா. அப்புறம் என்னோட இன்னொரு எம்டிஆர் ஃபேவரட்டான ரவா இட்லியை சொன்னேன். ரவா இட்லி நல்லா சூடாக வந்தது. நிறைய மல்லித்தழை போட்டிருந்தாங்க. 2-3 பீஸ் முந்திரி வேறு போட்டிருந்தாங்க. ரவா இட்லி மேலேயும் ஒரு கப்பு நெய் கம்பீரமாக உட்காந்துருந்தது. கூடவே உருளைக்கிழங்கு சாகுவும் மல்லி தேங்காய் சட்னியும் கொடுத்தாங்க. ஒரு ரவா இட்லிக்கு நிறைய சாகு கொடுக்குறாங்க. விண்டு சாப்பிட சாப்பிட கடைசி வரைக்கும் சூப்பர் சாஃப்டாக இருந்தது ரவா இட்லி. அதே மாதிரி கடைசி துண்டு ரவா இட்லி வரைக்கும் ஒரே மாதிரி டெக்ஸ்சரில் இருந்தது. ஒரு ரவா இட்லி விலை 95 ரூபா. அப்புறம் ஒரு ஃபில்டர் காஃபி. எம்டிஆர் காஃபி சர்க்கரை போடாமல் தான் வரும். காஃபி கூடவே வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை ரெண்டுமே வருது. நம்ம விருப்பப்படி இனிப்பு சேர்த்து சாப்பிட முடியுது. இன்னொரு விஷயம், எம்டிஆர் காஃபியில் சிக்கரியை சேர்க்கறது இல்லையா. 100% pure filter coffee. மைசூர்லேயே best filter coffee MTR coffee தான் சொல்லலாம். அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஒரு காஃபி 53 ரூபா. மொத்த செலவு 276 ரூபா. மைசூர் எம்டிஆருக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விடுமுறை. மற்ற நாள்களில் காலை 7 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் ஹோட்டல் உண்டு.